Hallelujah. Praise the Lord, praise the Lord. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ஆம் பிரியமானவர்களே, நிறைய நேரத்தில் நாம் செய்கிற தவறு என்னவென்றால், யுத்தத்தை டைரக்டாக களத்தில் இறங்கி நாமளே ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். என்ன பிரதர் சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஆமாங்க, ஒரு கணவன் திருந்தணுங்கிற காரியத்தில், பிள்ளைகள் திருந்தணுங்கிற காரியத்தில், உறவினர்கள் திருந்தணுங்கிற காரியத்தில் நாம் என்ன பண்ணுறோம், நாமளே திருத்துவதற்கு முயற்சி எடுத்து நேரடியாக களத்தில் இறங்கி அவங்கள திட்டி, அவங்கள எதிர்த்து சில ஃபைட் பண்ணி திருத்த எவ்வளவோ முயற்சி பண்ண பார்க்குறோம். உண்மைதானே? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், எத்தனை பேர் அதை நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு தான் தெரியும். நல்லா சிந்திச்சு பாருங்களேன். ஆமாம் பிரதர், நானும் பல வருஷமாக என் கணவனை திருத்த முயற்சி பண்ணுறேன், என் பிள்ளைகளை திருத்த முயற்சி பண்ணுறேன், ஆனாலும் கூட இன்னும் திருந்தின பாடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, யுத்தத்தை நீங்கள் செய்கிறீங்க, யுத்தத்தை நீங்கள் செய்கிறீங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறதை கவனித்து பாருங்கள், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நிறைய நேரத்தில் நாம் களத்தில் இறங்கி யுத்தம் பண்ணுறோங்க. நாம் அப்படி யுத்தம் பண்ணக்கூடாது, நாம் அப்படி யுத்தம் பண்ணக்கூடாது. ஆண்டவர் இன்னொரு இடத்துல சொல்றாரு, யுத்தம் கர்த்தருடையது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இன்னொரு இடத்துல சொல்லுது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, சும்மா இருங்க அப்படின்னு சொல்றாரு. என்னங்க சொல்லுங்க? சும்மா இருங்க. இந்த உலகம் சொல்லும், சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, சத்தியம் சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருங்க, எதுவும் பண்ண வேண்டாம், அமைதலாக இருங்க. நீங்கள் சும்மா இருந்தால் போதும், யுத்தத்தை அவர் செய்வார். நம்புறீங்களா? ஆமேன்னு சொல்லுங்க. Praise Lord. பிரியமானவர்களே, நிறைய நேரத்தில் நாம் டைரக்டாக யுத்தம் பண்ணுறோம் பாருங்க. நாம் அப்படி பண்ணக்கூடாது. யுத்தத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் நிறைய நேரத்தில் உங்களுக்கு நெருக்கமான ஒரு நபரை, அதாவது கணவனை, பிள்ளைகளை, சகோதரனை, சகோதரியை, யாராவது ஒருத்தரை திருத்திடுன்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி எடுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் நேரடியாக களத்தில் இறங்கி நீங்கள் அந்த முயற்சிகள் எடுக்கக்கூடாது. நீங்கள் அமைதலாக சும்மா இருந்து, ஆண்டவரே நீர் இவர்களை மீட்டு தாருன்னு சொல்லி அமைதியாக இருக்கணும். நாம் சும்மா இருந்தால் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். சரி, இன்னொரு விஷயம் வருவோம். நிறைய பேருக்கு என்னென்னா, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் யுத்தம் பண்ணுவார்னு சொல்கிறாங்க. சொல்கிற சொல்கிற வசனம் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நமக்கு எதிராக திட்டம் செய்கிற மனுஷங்களை, நம்மளை காயப்படுத்துகிற மனுஷங்களை அவங்கள தண்டிச்சிருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்கள வேறு அறுத்துருவார், அவங்க குடும்பத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவார், அவங்களுக்கு கை கால் வராமல் பண்ணிடுவார், அவங்களுக்கு விபத்து ஏற்படுத்திடுவார், இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஹலோ, அப்படியெல்லாம் பார்த்தா நீங்களும் நானுமே ஏதோ ஒரு சூழலில் இந்த உலகத்தை விட்டு போயிருப்போம். ஆண்டவர் காலி பண்ணி விட்டுருப்பாரு. ஆண்டவர் மனிதனிடத்தில் யுத்தம் பண்ணுகிறவர் அல்ல. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய நேரத்தில் எதிராக கிரியை செய்கிற மனுஷனுங்களை வந்து அவனுங்க செத்துருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆயிரும் அப்படிங்கிற மனநிலை. கர்த்தர் யுத்தம் பண்ணால் அவ்வளோதான், கர்த்தர் அடித்தா அவ்வளோதான், எந்திரிக்க முடியாது. தப்பு. நம்ம கர்த்தரையே தப்பாக பேசுகிறோம் பார்த்துக்கங்க. ஆண்டவர் அப்படி செய்கிறவர் அல்ல. கர்த்தர் யாரோடு யுத்தம் பண்ணுவார் தெரியுமா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷன் ஒரு பாவத்தில் விழுந்து கிடக்கிறான், ஒரு தவறு செய்கிறான் அப்படின்னா நேரடியாக அந்த மனிதனை போய் ஆண்டவரை தண்டித்து, அந்த மனிதனை போய் காயப்படுத்தி, அந்த மனிதனை குத்துயிரும் கொலவுயிருமாக ஏதாவது செஞ்சு அப்படியெல்லாம் இல்லை. அந்த மனிதனை இப்படி ஆளுகை செய்வது யார்? பிசாசு. அந்த பிசாசை தான் ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நமக்கு நம்மளை எவ்வளோ காயப்படுத்தின அசிங்கப்படுத்தின மனிதர்களாக இருந்தாலும் சரிங்க, நமக்கு மன்னிக்கவே முடியாத ஒரு சத்துரு ஒரு மனுஷன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மனுஷன் அந்த மனுஷனை வந்து ஆண்டவர் அழிக்க மாட்டார். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவன் அழியணுங்கிற எண்ணமும் நமக்கு இருக்கக்கூடாது. அவன் ரட்சிக்கப்பட வேண்டும். அது அவனாய் செய்யவில்லை, அவனுக்குள்ள இருக்கிற பிசாசு செய்யுது. அப்போ அதனால தான் அந்த நேரத்தில் நம்மளை சும்மா இருக்க சொல்கிறார். எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் அவன் அழிந்து விட வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. அவனுக்கு ஏதாவது ஆயிரணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. ஆண்டவர் அழிச்சிருவாரு அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வரக்கூடாது. ஆண்டவர் யாரை அழிப்பார் என்றால், அவனை அப்படி ஆக்டிவேட் பண்றான்ல ஒருத்தன், அந்த மனுஷனை அப்படி தவறு செய்ய வைக்கிறான்ல, அந்த மனுஷனை அப்படி மோசமான வழியில வழி நடத்தி கொண்டு போறான்ல, அந்த பிசாசை ஆண்டவர் யுத்தம் பண்ணி அழிப்பார். புரியுதுங்களா? இதான் ரகசியம். ஆகவே இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய எதிரான காரியங்கள் இருந்தாலும், செய்வினையாக இருக்கலாம், பில்லிச்சுனிய மாந்திரிகமாக இருக்கலாம், பக்கத்து வீட்டு மனிதர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், பெற்ற தாய் தகப்பன் கூட உங்களுக்கு எதிராக யுத்தம் பண்ணுகிறவர்களாக இருக்கலாம். ஆனால் யுத்தம் பண்ணுகிறவர்கள் மீது எந்த தவறும் இல்லை. அவர்களை யுத்தம் பண்ண வைக்கிற பிசாசு தான் நமக்கு சத்துரு, பிசாசு தான் நம்முடைய எதிராளி. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல. உங்களுக்கு விரோதமாக நெழும்புகிற அந்த யுத்தமானது உங்களுக்கு சொந்தமானதல்ல, அது எனக்கே சொந்தமானது. நானே உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நானே உன்னை விடுதலையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க. Praise Lord. சத்தமா ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். Very good. Hallelujah. Praise Lord. பிரியமானவர்களே, அதனால இந்த காலை வேளையிலே இந்த தேவ சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அற்புதங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனும் விலையேற பெற்ற நாமத்தில் உம்முடைய திருக்கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். பிதாவே, ஆண்டவரே, இந்த வேளையில நீர் எங்களை ஆளுகை செய்யும்படி உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். அப்படியே இந்த ஜெபத்தில் அப்படியே இணைஞ்சிக்கங்க. இப்போ நான் ஜெபிக்கும் பொழுது இந்த சத்தத்தை நீங்கள் கேட்குறீங்கல்ல, அப்படியே இணைஞ்சிக்கங்க. கண்ணை மூடி இருக்கிற இடத்துல அப்படியே பரிசுத்த ஆவியானவருக்கு உங்களை அர்ப்பணிங்க. பரிசுத்த ஆவியானவரே, இதோ உங்கள் கரத்தில் என்னை விட்டு கொடுக்குறேன். சொல்லுங்க, என்னை விட்டு கொடுக்குறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன், அப்படியே என்னை முழுவதும் ஒப்பு கொடுக்குறேன். இந்த நாளை நீங்கள் நடத்தி கொடுங்க. என்னை நீங்கள் ஆளுகை செய்யுங்க. சொல்லுங்க, என்னை நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா. உங்கள் கனிகளினால் என்னை நிரப்புங்கப்பா, உங்கள் வரங்களினால் நிரப்புங்கப்பா, உங்கள் வல்லமையினால் நிரப்புங்கப்பா. இன்றைய நாள் நான் நடக்க வழியை எனக்கு காட்டுங்கப்பா. சொல்லுங்க, சொல்லுங்க. ஆண்டவரே, நான் அமைதலாக இருக்கேன், நான் சும்மா இருக்க, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஏனால் எனக்கு விரோதமாகத்தான் யுத்தம் நடக்கிறது, ஆனால் இந்த யுத்தத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த யுத்தம் உம்முடையது, நீர் பார்த்து கொள்வீர். நான் ஒன்றுக்கும் கவலைப்படுவதில்லை. சொல்லுங்க, நான் ஒன்றுக்கும் கவலைப்படுவதில்லை. என் தேவன் என்னோடு இருக்கிறார், என் தகப்பன் என்னோடு இருக்கிறார். சொல்லுங்க, அப்படித்தான். இதுதான் ஜெபம். ஓ ரஷா லகாதா லதுரியாபா லாபா டாகாதா லதுரமா ஹந்தரபதி கலபர பரபரபா. பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் நீர் ஆளுகை செய்து எங்களை ஜெயத்தின் வழியில் நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நடத்தியதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். Thank you Father God. Thank you Holy Spirit. Thank you Jesus Christ. Thank you, thank you. இயேசுவின் நாமத்தினுடைய கரத்தில் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all my dear. God bless you. இன்றைய நாள் அற்புதமான நாள், இன்றைய நாள் அதிசயமான நாள், இன்றைய நாள் ஆச்சரியமான நாள், இன்றைய நாள் ஆரோக்கியமான நாள், இன்றைய நாள் ஆசீர்வாதமான நாள், இன்றைய நாள் பரிசுத்தமான நாள், இன்றைய நாள் நிம்மதியான நாள், இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க. ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். யாரோடு யுத்தம் பண்ணுவார்? நமக்கு எதிராக இருக்கிற மனிதர்களோடு அல்ல, நமக்கு எதிராக இருக்கக்கூடிய மனிதர்களை ஆட்டி படைக்கிற பிசாசோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். மறந்துடாதீங்க. Okay, God bless you.